PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. காந்தாரா திரைப்படத்தோட 12வது நாள் வசூலும், இட்லி கடை திரைப்படத்தோட 13ஆம் நாள் வசூல், அதனைத் தொடர்ந்து நம்ம இதயக்கனி திரைப்படத்தோட வசூலும், நம்ம மனிதன் ரீ ரிலீஸ் திரைப்படத்தோட வசூலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக ஒரு 4 திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். பாருங்கள் என்னென்னு பார்க்கலாம். இட்லி கடை திரைப்படம் நம்ம தனுஷ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட திரைப்படம். தனுஷ் அவர்களே இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிராமப்புறங்களிலும் நகரப்புறங்களிலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த சமயத்தில் விஜய் அவங்களோட அந்த பிரச்சனை தான் இஷ்யூவாக போயிட்டு இருந்துச்சு. மற்றபடி இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. தனுஷ் ரசிகரை பொறுத்த வரைக்கும் ஆடியோ லான்ச்சு எல்லாமே பிரபலமாக பண்ணாங்க. ஆன்லைன் புக்கிங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் தான் புக்கிங் ஆயிருந்துச்சு. அதை தொடர்ந்து கண்டினியூவாக ஒவ்வொரு நாளும் 13 நாள் வசூல் என்பது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலே 1.25 கோடி கிட்ட தான் லாபத்தை கொடுத்துருக்கு. படத்தோட பட்ஜெட்டையும் தாண்டி அதிகமாக ஒரு வசூல் எதிர்பார்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு வசூல் ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கு. மற்ற திரைப்படங்களோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு வசூல் ஒரு நார்மலான ஒரு வசூல் தான். தனுஷ், அருண் விஜய் அவங்களோட நடிப்பு, சத்யராஜ், பார்த்திபன், அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ராஜ்கிரண் அவர்களை சொல்லவே வேண்டாம். அருமையான ஒரு கதாபாத்திரம், ஒரு கிராமத்து கதையை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். கிராமப்புறங்களில் இந்த திரைப்படத்திற்கு மவுசு குறையில. கிட்டத்தட்ட கோயம்பேடு ரோகிணி தேட்டர்லேயே பார்த்திங்கன்னா ஷோ போட்டிருக்காங்க, 10 ஷோ போட்டிருக்காங்க. 4 மணி, 3 மணி, இந்த மாதிரி 7 மணி, 8 மணி show, screen 1, screen 2, screen 3 அந்த மாதிரி எல்லா இடங்களிலுமே பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு மவுசு குறையாமல் நம்ம இட்லி கடை திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக பாக்ஸ் ஆஃப் வசூல் ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுக்கும் அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தோட வசூல் நல்லா கொடுத்துருக்கு. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் மட்டும் இது கூட வேறு திரைப்படங்கள்லாம் வந்திருந்தால் அந்த திரைப்படம் வசூல் ரீதியாக நல்லா வந்திருக்கும். ஏன் சாமி என்ற பாடலாக இருக்கட்டும், படமும் வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு ஒரு தரமான திரைப்படம் தான். அந்த சமயத்தில் மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக வந்திருக்கும். எதற்காக தனுஷ் ரசிகர்களா இல்லை கிராமப்புறங்களில் நிறைய தேட்டரில் ஸ்க்ரீன் கொடுக்கலையா என்னென்னு தெரியல. ஆனால் அந்த திரைப்படத்தோட வசூல் ரொம்ப ஒரு மட்டமான அளவுக்கு போயிடுச்சு. மற்ற திரைப்படங்களில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தனுஷ் ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் அந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாக 1.25 தான் கொடுத்துருக்குது. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா காந்தாரா என்ற திரைப்படம் சாப்டர் 1. இந்த திரைப்படம் மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படம். கர்நாடகாவில் அவர் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 திரைப்படம் தான் நடிச்சிருப்பார். ஆனால் இந்த திரைப்படத்தில் ஒரு பேரும் புகழும் முதல்ல பார்த்திங்கன்னா காந்தாரா என்ற பேரில் இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு கிராமப்புற மக்கள் அங்கே வளர்றவங்கள அந்த மலைவாசி மக்களில் நடக்கும் சில பிரச்சனைகளை மையமாக வச்சு அவங்களுக்கு சாமி வரும், அதில் அவங்க அப்பா வந்து சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு கதை தான். கதையில் ஓரளவுக்கு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. ஆனால் கதைகளை சூப்பராக கொடுத்துருப்பார். கதையில் பொறுத்த வரைக்குமே எடிட்டிங் ஒர்க் தான் மோஸ்ட்லி நேச்சுரலாக கொடுத்துருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே காந்தாரா திரைப்படத்தில் நேச்சுரலாக கொடுத்துருக்குறாங்க. முதல் நாள் வசூலே 145 கோடி, ரெண்டாவது நாள் வசூலை பார்த்திங்கன்னா 235, மூணாவது நாள் பார்த்திங்கன்னா 300 சில்லறை. அந்த மாதிரி ஒரு வாரத்துக்குள்ளே இந்த திரைப்படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா 400 கோடி கிட்ட அடிச்சிருச்சு. 11ஆம் நாள் வசூலை பார்த்தீங்கன்னா 600 கோடி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 13ஆம் நாள் வசூல் என்பது இந்த திரைப்படத்தோட வசூல் 700 கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகளவில் நம்ம காந்தாரா திரைப்படம் தமிழகம், கர்நாடகா, அதனைத் தொடர்ந்து கேரளா, மும்பை போன்ற பல இடங்களில் அங்கங்கே அந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவர் போய் அந்த ஷோவில் கலந்துக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுத்துருக்கு. படத்தோட பட்ஜெட்டே பார்த்திங்கன்னா 145 கோடியில் தான் அந்த திரைப்படம் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த திரைப்படம் பல மடங்கு லாபத்தை, பல மடங்குல 3 மடங்கு லாபத்தை கொடுத்த உடனே அந்த திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கட்டும், ஜெயராம் அவர்கள் நடிச்சிருக்காரு. அதனால் மலையாளத்தில் நல்ல ஒரு வரவேற்பு, ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை கலந்த ஒரு சூப்பரான ஒரு பாடலாக, ஒரு தெய்வீக பாடம் கூட சொல்கிறான். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் காந்தாரா திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூல். நேற்றே பார்த்திங்கன்னா 655, இன்று பார்த்திங்கன்னா 720 கோடியை ரீச் பண்ணியிருக்கு. தரமான ஒரு திரைப்படம் தாங்க. ஒரு தமிழகத்தில் இப்படி ஒரு திரைப்படம் எடுத்தாங்களான்னு தெரியல. அதிக பட்ஜெட் 600 கோடி 1000 கோடி பட்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த திரைப்படம் ஓடாது. சராசரி படம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதனைத் தொடர்ந்து புரட்சித் தலைவர் அவர்களின் இதயக்கனி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மாதங்கள், 3 மாதங்கள் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். 5 ஷோ 6 ஷோன்னு ஓடிச்சு. கிட்டத்தட்ட 21 தேட்டரில் வெளியிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து சென்னை ஆல்பர்ட் தேட்டரில் தாங்க இந்த திரைப்படம் ரெகுலராக 6.5 ஷோ 6 ஷோ போயிருந்து, அதுக்கடுத்து 3.5 ஷோ புதிய படங்கள் வரதுனால 3.5 ஷோ மாற்றுவாங்க. ரெகுலராக இந்த திரைப்படத்துக்கு பார்த்திங்கன்னா 100வது நாள் ரசிகர்கள் கட் அவுட் பேனர் என்று பிரமாதமாக ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இதயக்கனிக்கு சொந்த செலவில் ஒருத்தர் முடிச்சூரை சார்ந்த அவர் பார்த்திங்கன்னா தன்னோட ரசிகர் என்ற ஒரு பெருமையை பெற்ற அளவுக்கு ஆல்பர்ட் தேட்டர் பூரா கட் அவுட் பேனரு புரட்சித் தலைவரோட இது வச்சுருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த 100வது நாள் விழாவுக்கு அந்த படத்தில் இதயக்கனி பாடலுக்கு எப்படி புரட்சித் தலைவர் அவர்கள் அந்த பாடலில் இன்ட்ரோடக்ஷனில் வருவாளோ மாலையை போட்டுட்டு அதை சுற்றி ரசிகர்கள் எப்படி நிற்பாங்களோ அதே போலவே அதில் வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது மெய்சிலிக்க வைக்கிறது. ஆல்பர்ட் தேட்டரே ஒரு திருவிழா கோலம் போல் அன்று கொண்டாடப்பட்டது ஞாயிற்றுக்கிழமை. அப்படி ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம் இந்த புரட்சித் தலைவர் அவர்களின் இதயக்கனி திரைப்படத்தை ரசிகர்கள் கொண்டாடுதாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, ஸ்வீட்டு. அதனை தொடர்ந்து தேட்டரில் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோன்னு போடு போட்டாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா அன்றைக்கே 2 ஷோ 3 ஷோ ஓட்டிட்டாங்க போலுக்கு. அந்த அளவுக்கு பிரமாதமாக இந்த திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 38 லட்சம் கிட்ட கொடுத்துருக்குது. 38 லட்சம் என்பது பெரிய விஷயம். அதுவும் இத்தனை ஆண்டுகள், 50 ஆண்டுகளுக்கு பிறகும், ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு பிறகும் ரீரிலீஸ் என்பது 4K தரத்தில் ஒரு திரைப்படம் வந்து தேட்டர் ரிலீஸ் ஆகி இப்போவும் ஒரு குறைஞ்ச டிக்கெட்டில் எவ்வளோ பெரிய வசூல் கொடுப்பது என்பது பெரிய விஷயந்தான். அது 100 நாள் தேட்டரில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடப்படுது. இப்பவும் பார்த்திங்கன்னா 6 ஷோ 7 ஷோ போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து தென்காசி பிவிசி மல்டிப்ளெக்ஸ், தூத்துக்குடி, அதனைத் தொடர்ந்து சங்கரன்கோயில் போன்ற பல இடங்களில் இந்த இதயக்கனி திரைப்படம் வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கிறது. மற்ற ஊர்களிலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தரமான ஒரு திரைப்படம் இதயக்கனி. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு 38 லட்சம் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான குறைஞ்ச டிக்கெட் தான். 60 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி ஒரு திரைப்படம் கொண்டது தான் இந்த திரைப்படம் வெற்றி. அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மனிதன் திரைப்படம் ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் சினிமா வரலாற்றிலே 50 ஆண்டுகள், 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை ரீலீஸ் என்பது மிகப்பெரிய ஒரு சகாப்தம். எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு திரைப்படத்திற்கு சந்திரபோஸ் அவர்கள் தான் இசையமைத்திருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரகுவரன், ரூபினிலாம் நடிச்சிருப்பாங்க. காம்போ சூப்பராக இருக்குது. படத்தில் தேட்டரு கால கால அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ரசிகர்கள் விசில் அடித்து கொண்டாடுதாங்க. ஒரு திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு மவுஸ் இருக்குமோ நம்ம எதிர்பார்ப்புகள் 87இல் வந்த திரைப்படத்தை யார் தேட்டரில் பார்க்க போகிறா, பல முறை நம்ம டிவியில் பார்த்துருப்போம் அப்படின்னு நினைக்கிங்க. ஆனால் தேட்டரில் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல் அளவுக்கு பார்த்திங்கன்னா பழனி ஆறுமுகம் சினிமா தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ரசிகர்கள் விசில் அடித்து கொண்டாடுதாங்க. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்களிலுமே அன்றைக்கி ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருந்தது. சண்டே ஹவுஸ்ஃபுல்லு, சாட்டர்டே அந்த மாதிரி டயத்துலலாம் பார்த்திங்கன்னா மனிதன் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, கர்நாடகாவில் அவங்க பூ கட்டி அந்த கட் அவுட் பேனர் வைப்பாங்க பாருங்கள், அதெல்லாம் ஒரு தரமான ஒரு விஷயங்க. கர்நாடகாவில் அடிச்சிக்க முடியாது. எந்த ஒரு நடிகனோட திரைப்படங்கள் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. கர்நாடகா போஸ்ட்டை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். அதில் ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஸ்டைலில் அந்த பாட்டுக்கு அந்த முடியை கோதிட்டு ஆடுறதா இருக்கட்டும், டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், அந்த பாடல் ஆடுறதா இருக்கட்டும், அந்த அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு. படத்தில் இன்ட்ரோடக்ஷனில் இருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் படம் விறுவிறுப்பாக தேட்டரில் பேப்பரை கொட்டி ரசிகர்கள் அப்படியே விசில் பறக்க சூப்பர் ஸ்டார் அவரோட ரசிகர்களுக்கு அவ்வளோ சந்தோஷங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக மனிதன் திரைப்படம் 1987க்கு பிறகு தேட்டரில் இப்பவும் ரிலீஸ் பண்ண பிறகு இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் கிட்ட இந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கும். அந்தளவுக்கு நிறைய தேட்டர்லாம் விடலை. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு 100 தேட்டர்கிட்ட தான் அந்த திரைப்படங்கள் விட்டுருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஷோ, 2 ஷோ, 3 ஷோ, 4 ஷோ அந்த மாதிரி போயிருந்து சென்னை, கோயம்பேடு, ரோகிணி போன்ற பல இடங்களில் கமலா திரையரங்கிலும் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. கட் அவுட் பேனர்கள் சொல்லவே வேண்டாம். தரமாக பெங்களூர்லேயும் சரி, நம்ம தமிழகத்திலையும் எல்லா ஊர்களிலுமே கட் அவுட் பேனர்கள் சூப்பராக வச்சுருக்காங்க. ரசிகர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போஸ்ட்டு பேனரையும் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படத்தை நம்ம கொண்டாடலாம். அப்போ எப்படி தீபாவளி சமயத்தில் கொண்டாடினாங்களோ அதே போலவே இந்த திரைப்படத்தை இப்போ கொண்டாடுதாங்க. ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக மனிதன் திரைப்படம் அமைந்திருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் இந்த மனிதன் படம் ரீ ரிலீஸில் பிரமாதமாக ரசிகர்கள் கொண்டாடுதாங்க. கொண்டாடும் அளவுக்கு ஒரு ஸ்வீட்டு சாப்பாடு அதெல்லாம் கொடுத்து விசில் அடித்து ஒவ்வொருவரும் ஆட்டம் பாட்டமாக கொண்டாடும் மனிதன் திரைப்படம் திரையரங்கில் சக்கப்போடு வசூல் ரீதியாக ஒரு 30 லட்சம் கிட்ட ரீச் பண்ணியிருக்கும் சூப்பர் திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வசூல் ரீதியாக காந்தாரா, இட்லி கடை, இதே கனி, அதனைத் தொடர்ந்து மனிதன் திரைப்படத்தோட வசூலை தான் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.